மூவர் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்கள் இல்லை. பிரம்மா, விஷ்ணு, சிவா இவர்களும் இல்லை. பிறகு யார் இந்த மூவர் என்றால் குருடர்கள், செவிடர்கள், ஊமைகள், இந்த மூவர்கள்தான். அவர்களை பற்றி என்ன அவசியம் வந்தது என்றால் விளக்கமாக நான் சொல்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே, நீங்கள் கேளுங்கள். அவர்களின் கதையை நீங்கள் கேளுங்கள், நன்றாக கேளுங்கள். அந்த உண்மையை உங்களுக்கு விளங்கும், புரிய வைக்கும். கண் கொடுத்த வனிதம், எந்த ஊர் பெயரு? கண் கொடுத்த வனிதம். அந்த ஊர் எங்கப்பா இருக்கு அப்படின்னா, நம்ம மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகும் வழியில் நன்னிலம் சன்னாநல்லூர் என்ற இடம் இருக்கிறது. அங்கிருந்து திருவாரூர் போகும் சாலையில்தான் இந்த கண் கொடுத்த வனிதம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கே எனது சொந்தக்காரர்கள் இருந்தார்கள். அண்ணனுடைய திருமணத்திற்காக பத்திரிகை வைப்பதற்காக அங்கே நான் சென்று வந்தேன். ஞாபகம் நன்றாக இருக்கிறது. அந்த கண் கொடுத்த வனிதற்கும் இந்த வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறீர்களா? நிச்சயமாக சம்பந்தம் உண்டு. சிவனின் கண்கள் இரத்தம் வழிந்தது. இதெல்லாம் புராணம்தான், உண்மையாக நினைத்து விடாதீர்கள். சிவனுடைய கண்களில் இருந்து இரத்தம் வழிந்தது. அதை பார்த்த நாயனார் தன்னுடைய கண்ணை புடுங்கி சிவன் கண்ணில் வைத்தார். அவர்தான் கண் கொடுத்த நாயனார். அந்த ஊர்தான் கண் கொடுத்த வனிதம். இப்பொழுது குருடர்கள் எப்படி வந்தார்கள் என்று தெரிகிறதா? கண்ணில்லாமல் போனவர்கள் உலகத்தில் பலர் இருக்கிறார்கள். எப்படி அவர்கள் குருடர்களாக மாறினார்கள்? இது ஒரு புறம். அடுத்தபடியாக செவிடர்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், வாய் இருக்கும். ஆனால் பா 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 ஹே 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 ஓஹோஹோ ஹே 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 அப்படி என்றுதான் சொல்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வாய் பேச வராது. காரணம் காது கேட்காது. அவர்கள்தான் செவிடர்கள். ஆனால் பார்ப்பார்கள், ஜாடை சொல்லுவார்கள். ஜாடையும் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் சொல்வார்கள், அதில் கொம்பை வைத்துக்கொண்டு அவர்கள் நடந்து செல்வார்கள். மூன்றாவதாக ஊமை.
ஊத்தங்கரை என்ற இடம் இருக்கிறது. ஊமை, ஊமை, ஓமலூர் என்றும் சொல்வார்கள். ஊமை, ஊமை என்றால் அவர்களுக்கு காது இருக்கும், கண் இருக்கும், பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் காதில் விழாது, பேச்சு வராது. இவர்கள்தான் ஊமைகள். இப்படி கண்ணில்லாதவர்களும் காது கேட்காத செவிடர்களும் இரண்டும் இருந்தும் பேச முடியாத ஊமைகள் நாட்டில் பலர் இருக்கிறார்கள். இந்த மூவருமே ஒன்றாக சேர்கிறார்கள். ஒரு இரவில் ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். அங்கே நான்காவதாக ஒரு ஆள் வந்து, நானும் உங்களுடன் படுத்துக்கொள்கிறேன், இங்கே இந்த இரவு தங்கிவிட்டு நாளை நான் போகிறேன் என்று வருகிறார். நீ யார்? எங்களுக்கே இடமில்லை, உனக்கு எதுக்கப்பா இடம்? நீ யார்? எதற்கு இங்கே வருகிறாய்? உலகத்திலே உனக்கு வேறு இடமே இல்லையா? போ என்று கேட்கிறார். நான் தான் கடவுள் என்கிறார். கடவுளா? யாரப்பா நீனு? எனக்கு இவருக்கு கண்ணு கிடையாது, இவருக்கு காது கேட்காது, அவரால் பேச முடியாது, நீங்கள் தானே படைச்சிங்க, உங்களுக்கு இடம் இல்லை, போ, கெட் அவுட். அவர்கள் கத்தினார்கள். எப்படி கெட் அவுட்? என்னை படைச்சவங்க நீங்கள் தானே, அப்படி தானே எல்லாரும் சொல்கிறாங்க, கெட் அவுட், வெளியே போ, உனக்கு இடம் கிடையாது என்று. கடவுள் என்ன செய்தார்? மறைந்து விட்டார். அவ்வளவுதான், கதையும் முடிந்து விட்டது.